அதே போல எங்க தொகுதி வந்து நன்செய்யும் புன்செய்யும் நிறைந்த தொகுதி, விவசாய பகுதி. அதில் வந்து நாங்கள் செக் டேம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது வந்தால் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. ஆனால் எங்களுக்கு கலைஞர் குளித்தலையில் போட்டிட்டதுனால முசிறி பாலம் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது கலைஞர் வந்தார், மாயனூர் செக் டேம் வந்துச்சு. அதில் பாதி பேர் பயனடைஞ்சாங்க. இப்போ மின்சாரத்துறை மந்திரி, கரூர் மந்திரி, நல்ல வளமான மந்திரி, அவர் எங்களுக்கு ஒரு பாலத்தை கொடுத்துட்டாரு. வளமான இந்த தமிழ்நாட்டை விட்டுட்டு நம்ம ஏன் போய் வெளியில போய் கையேந்துன்னு? அதனால வந்து நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி கொல்லிமலை தண்ணி எங்க முசிறிக்கு வரும், அதே போல காவிரி தண்ணி எங்களுக்கு பாயும். வேற வழி இல்லை தலைவரா. அவர் ஒருத்தர் கண் திறந்தா முசிறி மிகப்பெரிய சக்தியா வந்துடும். இன்னைக்கு முசிறி தொகுதி இருக்குது. முசிறி தொகுதி வந்து கிராம துறையூர், மணச்சநல்லூர் இதெல்லாம் சேர்ந்து இருக்குது. திருச்சி மாவட்டம் இருக்க இருக்க பெரிய மாவட்டமாக போயிட்டு இருக்குது. அதனால எங்களுக்கு முசிறியை தலைமையிடமாக கொண்டு எங்களுக்கு மாவட்டமாக அமைத்து தர நீங்கள் உதவி செய்யணும்.